Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உனக்கும் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கா அபி இல்லாமன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்குறாங்க. ஆமாடா எனக்கு பயங்கர கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ராகவ் சொன்னது சரி வா நம்ம போகலாம், ஆனால் நம்மளை பற்றி கேவலமாக நினைப்பாங்களேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ராகவ் கிட்ட வந்து ஆகாஷ் சொன்னதும் இங்கே பாருடா கேவலமாக நினைப்பாங்கன்றது முக்கியமா இல்லை நீ அணுவை மீட் பண்ணுறது முக்கியமா? என்னால் யாரும் என் முகத்திலே காரி துப்புனா கூட எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலை கிடையாது, எனக்கு தேவை தெரியுமா என்னுடைய அணுவை நான் மீட் பண்ணணும் அவ்வளோதான் சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாங்க. அதே தான் புரியுதான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டோர் லாக் ஆயிருக்கு. உடனே ராகவ் எதுக்காக அவங்களுடைய தூக்கத்தை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும், நம்ம அங்கே தான் பின்னாடி பின்பக்கமாக ஒரு வழி இருக்குல்ல அந்த வழியாக போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவும் அதே மாதிரி ஆகாஷும் கிளம்பி போகிறாங்க. அந்த பக்கம் அணு ஒரு பக்கம் நம்ம ஆகாஷம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அபி வந்து ராகவோட போட்டோவை பார்த்து நான் உன்னை எந்த அளவுக்கு மிஸ் பண்றேன், ஆனால் நீ என்னை மிஸ் பண்ணலையான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ராகவ் கேட்டுறாங்க. ராகவ் கேட்டதுமே ராகவ் முன்ன நிற்கிறாங்க. உடனே அபி வந்து எப்ப பாரு உனக்கு விளையாட்டு தானா, ஒழுங்கா இங்க இருந்தப்போ உன்னால நான் மிஸ் பண்ணல, உன்னை நினைக்கவே இல்லைன்றாங்க. உடனே அபின் ராகவ் கூப்பிட்டதும் ராகவை கட்டி பிடிச்சி அபி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.